Praise Lord, God bless you all. Wish you all a happy new year 2024. இந்த வருஷத்திற்கும் ஆண்டவர் நமக்கு ஒரு புதிய வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். என்ன இது வருஷம் வருஷம் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்குறீங்க, அதுபடிதான் நடக்க போகிறதா அப்படின்லாம் நம்ம வந்து கேட்கலாம். மாசம் மாசம் ஒன்று சொல்றீங்க, அது மாதிரிலாம் கேட்கலாம். இஸ்ரவேலர்கள் அனுதினமும் எடுத்தாங்கல்ல, அனுதினமும் மன்னாவை அவங்க எடுத்தாங்க. மன்னாவுக்கு அர்த்தமே இது என்ன? ஸோ ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எங்களுக்கு என்ன வச்சிருக்கீங்கன்னு கேட்டு எழும்புகிறது ரொம்ப நல்லது. இந்த 2024க்கும் நம்ம ஆண்டவரே எங்களுக்கு என்ன வைத்திருக்கிறீங்க அப்படின்ற ஒரு கொஸ்டினோட தான் நம்ம போறோம். ஸோ இந்த வருஷத்துக்கு ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை உபாகமம் 30ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், உனக்கு நன்மை செய்து உன் பிதாக்களை பார்க்கிலும் உன்னை பெருக பண்ணுவார்கள் என்கிறதான வாக்குத்தத்தம் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். அருமையானவர்களே, சோ நன்மை செய்வேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் அதாவது யார் நன்மை செய்ய முடியும்? நல்லவங்க தான் நன்மை செய்ய, நல்லவர்கள் தான் நல்லது செய்ய முடியும்ல. மார்க் 10:18 இயேசு கிறிஸ்துவே சொல்லுகிறார், தேவன் ஒருவர் தவிர நல்லவன் ஒருவனும் இல்லை. நம்ம இந்த உலகத்துல யார் வேணா சொல்லிக்கலாம், நான் ரொம்ப நல்லவன், சின்ன பிள்ளைங்களே I'm a good boy, I'm a good girl அப்படின்னு சொல்லி கொள்றதற்கு சின்னதுல இருந்தே மனுஷனுக்கு விருப்பம் இருக்கும். ஆனா பைபிள் சொல்லுகிறது தேவன் ஒருவர் தவிர நல்லவன் ஒருவனும் இல்லை என்று சொல்லி பைபிள் நமக்கு சொல்லி கொடுக்கிறது. சோ அந்த தேவன் நமக்கு சொல்கிறார், நான் உனக்கு நன்மை செய்வேன், நல்லது செய்வேன் சொல்கிறார். 119ஆம் சங்கீதம் 68ஆம் வசனத்துல, தேவரீர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமா இருக்கிறீர். அவர் நன்மை நல்லவர், அவர் அதாவது அவ்வளவு நல்லவர். சோ அவர் நன்மை செய்கிறவர். நமக்கு இந்த வருஷத்துல அவரை சார்ந்து கொள்வோம். அருமையானவர்களே, நாசில் சுவாசமுள்ள மனுஷனை அல்ல, தேவனை சார்ந்து கொள்வோம். அவர் நமக்கு நன்மை செய்வாராக. அவரு என்ன நன்மை செய்வாரு, யார் யாருக்கு என்னென்ன தேவையோ, அதாவது ஜென்ரலா இருக்கு, எல்லாருக்கும் தேவையான மழை வெயில் அந்த மாதிரி இயற்கையின் நன்மைகள் இருக்கிறது. ஆனா நம்ம அவரை சார்ந்து கொள்ளுகிற பிள்ளைகளுக்கு யார் யாருக்கு என்னென்ன நன்மைகள் தேவையோ அதை அவர் தருகிற தேவனாயிருக்கிறார். எரேமியா 32:40 பார்க்கிறோம், அவர்களுக்கு நன்மை செய்யும்படி நான் அவர்களை விட்டு பின்வாங்குவதில்லை என்கிற நித்திய உடன்படிக்கையை அவர்களோட பண்ணியிருக்கிறேன்னு சொல்றாரு. இஸ்ரவேலர்களோட ஆண்டவர் என்ன சொல்றாரு, உங்களுக்கு நான் நன்மை செய்யும்படி உங்களை விட்டு நான் பின்வாங்குவதில்லை, நான் உங்களை பிடிச்சிட்டேன், நீங்க என் ஜனங்கள், சோ நான் உங்களை விட்டு நான் என்ன செய்ய மாட்டேன், பின்வாங்க மாட்டேன். மனுஷர் இன்னைக்கு ப்ராமிஸ் பண்ணுவாங்க, கல்யாணத்திலேயே நிறைய பேர் ப்ராமிஸ் பண்றாங்க, விட்டுட்டு போயிடுறாங்க. ஆனா ஆண்டவர் சொல்கிறார், நித்திய உடன்படிக்கை, ஒரு இட்டர்னல் காவனன்ட் நான் உங்களோட பண்ணிருக்கேன். சோ அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவர் வார்த்தையினால் உடன்படிக்கை பண்ணினார் என்றால், இன்றைக்கு நாம ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாகிய நமக்கு அவர் வார்த்தையினாலும் இரத்தத்தினாலும் தன் சொந்த குமாரனே இந்த பூமிக்கு அனுப்பி இரத்தத்தினாலும் உடன்படிக்கை நம்மோடு கூட செய்திருக்கிறார். சோ அது மாறாத நித்திய உடன்படிக்கையா இருக்கிறது. சோ அவர் நமக்கு நன்மை செய்கிறவரா இருக்கிறார். சோ என்ன நன்மைகள் செய்வார்? நம்முடைய தீமைகளை எல்லாம் கூட அவரு நன்மையாக மாற்றுவாராக. ஆதியாகமம் 50:20 பார்க்கிறோம், நீங்கள் எங்களுக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படி அதை நன்மையாக முடிய பண்ணினார் என்று சொல்லி யோசேப்பு சொன்னது போல, நமக்கு விரோதமா யாரு என்ன பேசட்டும், என்ன செய்யட்டும், ஆண்டவர் நமக்கு அதை நன்மையாக முடிய பண்ணுவார். நம்முடைய வாழ்நாள் எல்லாம், ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் நம்மை தொடர ஆண்டவர் இந்த வருஷத்துல நமக்கு உதவி செய்வாராக. சோ நன்மை செய்வேன்னு சொல்றாரு, பிதாக்களை பார்க்கிலும் பெருக பண்ணுவேன்றாரு. என்னத்தை பெருக பண்ணுவார்? அதுல ஒரு 11 பாயிண்ட்ஸ் நம்ம பார்க்கலாம். என்னென்ன பெருக பண்ண அவரால் முடியும்? ஜனப்பெருக்கம், அதாவது சந்ததி பெருக்கம், ஜனப்பெருக்கம், நீதிமான்களின் பெருக்கம், அந்த மாதிரி அவரு பெருக்கத்தை, ஜனப்பெருக்கத்தை உண்டாக்குவார். ஆதியாகமம் 1:28 நமக்கு கட்டளை கொடுக்கிறார், நீங்கள் பல்கி பெருகி பூமியை நிரப்புங்கன்னு. ஆனா 17:2 ஆபிரகாமோட ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன்றாரு. அதுக்கப்புறம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், வானத்து நட்சத்திரங்களை போல, கடற்கரை மணலை போல, அந்த மாதிரி எல்லாம் பெருக பண்ணுவேன்றாரு. அது பாருங்களேன், யாத்திராகமம் 1:7 அவங்க எகிப்துல போயிட்டாங்க, வேற அந்நிய தேசத்துல போயிட்டாங்க. அங்கேயும் என்ன ஆயிடுச்சான், இஸ்ரவேல் புத்திரர் மிகுதியும் பலுகி ஏராளமாய் பெருகி பலத்திருந்தார்கள், தேசம் அவர்களால் நிறைந்திருந்தது. யோசிச்சு பாருங்களேன், வேற ஏதோ இன்றைக்கு நம்மளும் அப்படிதான் இருக்கோம்ல, யாரோ மாதிரி இந்த பூமியில நம்ம இருக்கிறோம். ஆனால் தேசம் நம்மால், தேவனுடைய பிள்ளைகளால் நிறைந்திருக்க செய்வாராக. ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார், அதை சுதந்திரிக்கிறது நம்முடைய கரத்துல இருக்கிறது. சோ ஜனப்பெருக்கத்தை தேவன் கொடுப்பாராக. ரெண்டாவது, கைகளின் பிரயாசம், அந்த பூமிக்குரிய பலனை ஆண்டவர் நமக்கு பெருக பண்ணுவாராக. வசன ஆதாரங்கள் மாத்திரம் சொல்றேன். லேவியராகமம் 19:25, லேவியராகமம் 26:3-4, உபாகமம் 8:13, யோபு 1:10 ஆண்டவர் ஜனங்களை, இஸ்ரவேலர்களை, யோபெல்லாம் ஆசீர்வதித்தது போல ஆண்டவர் நம்முடைய கைகளின் பிரயாசத்தை நமக்கு ஆசீர்வதித்து பாக்கியமும் நன்மையும் நமக்கு உண்டாக செய்வாராக. மூன்றாவதாக நம்முடைய மேன்மையை அவர் பெருக பண்ணுவேன் என்று சொல்லி சங்கீதம் 71:21 அவர் சொல்லுகிறார். எப்படி பெருக பண்ணுவார் மேன்மையை? அதாவது என்னால என்ன, எனக்கு என்ன கொடுத்தாலும் அதுல என்னால சிறந்திருக்க, என்ன மாதிரி யூனிக்கா யாராலையும் செய்ய முடியாது என்கிற அளவுக்கு அந்த இடத்துல நம்மள ஆண்டவர் பூமிக்கு உப்பாகவும் உலகத்திற்கு வெளிச்சமாகவும், நம்முடைய ஸ்பேஸை வேற யாராலையும் நிரப்ப முடியாது, அது போல் நம்முடைய மேன்மையை ஆண்டவர் பெருக பண்ணுவார். இல்ல தாவீதை குறித்து 1 சாமுவேல் 18:12-15 வரைக்கும் பாக்குறோம். தாவீதுக்கு என்ன கொடுத்தாலும் he was excellent in that. இல்ல அவரால் சவுலுடைய அரண்மனையில அவரை வாசிக்க விட்டாங்க இன்ஸ்ட்ருமெண்ட். அந்த இடத்துல வாசிச்ச உடனே சவுலுக்கு இருந்த பிசாசு ஓடுது. கோலியாத்துக்கு முன்னாடி போய் நிக்கிறாரு. அங்க ஹோல் நேஷன் இஸ்ரவேல் தேசமே கலங்கி நிக்குது. ஆனா இந்த ஒரு குட்டி தாவீது அந்த கோலியாத்தை வீழ்த்துகிறதை பார்க்கிறோம். இந்த இடத்துல இந்த ரெஃபரன்ஸ்ல பாக்குறோம், சவுலுக்கு இந்த தாவீது மேல பிடிக்கல, எரிச்சல் வருது, கோபம் வருது. உடனே இவர் என்ன செய்யறாரு, இவரை என் கூட வேண்டாம், அரண்மனையில வேண்டாம்னு சொல்லி தள்ளி வைக்கிறார். இவரை அப்புறப்படுத்துகிறார். படுத்தி 1000 பேருக்கு தலைவரா அங்க வைக்கிறாரு. அங்க வசனம் சொல்லுகிறது, அவன் மகா புத்திமானாய் நடக்கிறதை கண்டு சவுல் தாவீதுக்கு என்ன செய்தானா, பயந்திருந்தான். கர்த்தர் அவனோடு இருக்கிறதையும் தெரிஞ்சிச்சு, அவன் மகா புத்திமானாய் நடக்கிறதும் தெரிஞ்சிச்சு. இது மாதிரி கர்த்தர் இந்த வருஷத்துல நம்முடைய மேன்மை எதை செய்தாலும், ஒரு சின்ன வேலை, ஒரு டாய்லெட் கிளீன் பண்ற வேலையா இருக்கட்டும், ஒரு சமைக்கிற வேலையா இருக்கட்டும், உன்ன மாதிரி இந்த வேலையை செய்ய முடியாதுன்னு சொல்லுகிற அளவுக்கு கர்த்தர் நம்முடைய மேன்மையை பெருக பண்ணுவாராக. தீர்க்காயுசை பெருக பண்ணுகிற தேவன். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 1ஆம் 2ஆம் வசனங்கள்ல நீடித்த நாட்களையும் தீர்க்காயுசையும் சமாதானத்தையும், இல்ல நாட்கள் நீடித்திருக்கிறது பத்தாது, அந்த வாழ்கிற நாட்கள் எல்லாம் சமாதானமாய் இருக்கிறதுக்கும் ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. கல்வி பெருக்கம், நம்முடைய அறிவு பெருகி கொண்டே இருக்கணும் அருமையானவர்களே. எல்லா விதங்களிலும் நமக்கு கல்வி பெருக்கம் வேணும். நீதிமொழிகள் 16:21 பார்க்கிறோம், இருதயத்தின் ஞானம் உள்ளவன் விவேகி எனப்படுவான், உதடுகளின் மதுரம் கல்வியை பெருக பண்ணும். சோ நம்ம ஸ்வீட்டா பேச பேச நம்முடைய வார்த்தை, அதுக்குன்னு அதுவும் பைபிள்ல நீ வெளியே வா உதட்ட அளவுல பேசினா ஆண்டவர் உன்னுடைய இருதயத்தை பார்க்கிற தேவனா இருக்கிறார். சோ உதடுகளின் மதுரம் கல்வியை பெருக பண்ணும், நமக்கு ஞானத்தை கொடுக்கும் என்று பார்க்கிறோம். அதே 16:23 நீதிமொழிகள்ல ஞானியின் இருதயம் அவன் வாய்க்கு அறிவை ஊட்டும், அவன் உதடுகளுக்கு அது மென்மேலும் கல்வியை கொடுக்கும் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அருமையானவர்களே, நாமளும் பவுல மாதிரி நான் அடைந்தாயிற்று முற்றிலும் தேறினவன் ஆனேன் என்று சொல்லாதபடிக்கு இன்னும் நான் அறிய வேண்டிய பிரகாரம் ஒன்றும் அறியலன்னு சொல்லி தேவனை அறிகிற அறிவுல நம்ம வளர்ந்து கொண்டே போவோம். ஆண்டவர் நம்முடைய கல்வியை பெருக பண்ணுவாராக. மகிழ்ச்சியை பெருக பண்ணுவேன் என்று சொல்லி ஏசாயா 9:3 பிலிப்பியர் 1:25 ஆண்டவர் தான் உண்மையான மகிழ்ச்சியை நமக்கு பெருக பண்ண முடியும்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். எந்த மனுஷராலும் முழுவதுமாய் நம்மை மகிழ்ச்சியாய் வைக்க முடியாது. அடுத்தது ஏழாவதாக சத்துவத்தின் பெருக்கம். பலன் இல்லாதவர்களுக்கு பலனை கொடுத்து சத்துவம் இல்லாதவர்களுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். நம்முடைய சோர்வுல அவருடைய சத்துவம், யார் யார் என்னென்ன விஷயங்களில சோர்ந்து போயிருக்கிறீர்களோ நமக்கு ஆண்டவர் பலனாய் அதை பெருக பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். ஏசாயா 40:29 பார்க்கிறோம். அடுத்தது தேவ வசனத்தின் பெருக்கம் என்று சொல்லி நம்ம அப்போஸ்தலர் 12:24 தேவ வசனம் வளர்ந்து பெருகிற்று. நமக்கு எல்லாருக்கும் தெரியும், வசனத்தை கேட்க கூடாத ஒரு பஞ்சகாலம் வருகிறது. ஆனா ஆண்டவர் நியாயம் உள்ளவர்ல, அதனால சோ நான் மேக்சிமம் ஷவர் பண்ணிட்டேன், சோ நான் மேக்சிமம் நான் உங்களுக்கு வார்த்தையை எடுத்து கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பஞ்சத்திற்கு அவர் அங்க அலோவ் பண்ணுவார். இல்ல, எகிப்துல யோசேப்பு இருந்த நாட்கள்ல முதல்ல 7 வருஷம் பயங்கர செழிப்பான வருஷம், அதுக்கப்புறம் தான் 7 வருஷம் பஞ்சத்தின் நாட்கள்னு சொல்லி பார்க்கிறோம். சோ ஆண்டவர் இந்த நாட்களிலே வசனத்தை அடுத்த உபத்திரவ காலம் வருகிறதற்கு முன்பாக வசனத்தை நமக்குள்ளையும் தேசத்திலையும் பெருக பண்ணுவாராக. அடுத்தது சபைகளின் பெருக்கம் என்று சொல்லி அப்போஸ்தலர் 16:5 பார்க்கிறோம். சபைகள் விசுவாசத்தில் ஸ்திரப்பட்டு நாளுக்கு நாள் பெருகின என்று சொல்லி பார்க்கிறோம். அதை ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதமாக்கி தருவாராக. அடுத்தது நம்பிக்கை, கிருபை, நற்கிரியை, அன்பு, விசுவாசம். இதுல நிறைய எண்ணில் அடங்காத ரெஃபரன்சஸ் இருக்கு. சோ இந்த மாதிரி காரியங்களை தேவன் நம்முடைய வாழ்க்கையில திரும்ப அதை மட்டும் ரிப்பீட் பண்றேன். நம்பிக்கை, கிருபை, நற்கிரியை, அன்பு, விசுவாசம், சமாதானம், இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் பெருக பண்ணுவாராக. அடுத்தது அவர் பெருகவும் நான் சிறுகவும். எப்ப அவர் என்னிலே பெருகுவார்? என்னுடைய சுயம் என்னில சிறுக சிறுக. இல்ல அந்த யோவான் ஸ்நானன் ரொம்ப அழகாய் யோவான் 3:30 சொல்லுகிறார், அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும். அதான் நான் வந்தது அவரை காண்பிக்கிறதற்கு, நான் வாழ்கிறது இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறதற்கு. சோ எனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, எனக்கு என்ன அவமானப்படுத்தினாலும் பரவாயில்ல, என்னுடைய கடமை அவரை காண்பிப்பதே. சோ அவர் நம்முடைய வாழ்க்கையில பெருகவும் நாம் சிறுகவும் நாம ஒப்பு கொடுப்போமாக. சோ இந்த நாளிலே 11 பெருக்கங்களை தேவன் நம்முடைய வாழ்க்கையில தருவேன்னு சொன்னார். என்னெல்லாம்? சந்ததிகள், ஜன பெருக்கத்தை தருவார். ரெண்டாவது பூமியின் பலன், ஐஸ்வர்யம், பூமிக்குரிய ஆசீர்வாதங்களை பெருக பண்ணுவாராக. மேன்மையை நம்ம எதை செய்தாலும் அதை நமக்கு ஒரு பெருக்கத்தை கொடுப்பாராக. தீர்க்காயுசையும் சமாதானத்தையும் பெருக பண்ணுவாராக. கல்வியை பெருக பண்ணுவாராக. மகிழ்ச்சியை பெருக பண்ணுவாராக. சத்துவத்தை பெருக பண்ணுவாராக. தேவ வசனம், சபைகள், நம்பிக்கை, விசுவாசம், கிருபை, அன்பு, சமாதானம் பெருகட்டும். தேவன் பெருகட்டும், நாம சிறுக ஆண்டவர் நமக்கு உதவி செய்யணும் அருமையானவர்களே. அடுத்தது நம்ம இதுல பார்க்கிறோம் முற்பிதாக்களின் ஆசீர்வாதம். உன் பிதாக்களை பார்க்கிலும். இன்றைக்கு நிறைய பேருக்கு முற்பிதாக்களின் ஆசீர்வாதம் இப்ப ரீசெண்டா நிறைய வந்து அந்த மாதிரி ஒரு டாக்டர் ஓடிட்டு இருக்கு. என்னன்னா பழைய ஏற்பாடு எல்லாமே இஸ்ரவேலர்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதம், அது வந்து நமக்கு எந்த விதத்திலையும் பொருந்தாது, அது வந்து சும்மா நம்மளுக்கு வந்து என்ன சொல்றது தொட்டுக்கிறதுக்கு தான் அந்த மாதிரி சொல்றாங்க. ஆனா பைபிள்ல இருந்து கிளியரா அதை குறித்து என்ன சொல்லுகிறது, அவங்க சொல்றவங்க சொல்லிட்டு இருக்கட்டும், நம்ம தயவுசெய்து அதை ஃபார்வர்டும் பண்ண வேண்டாம், பிலீவும் பண்ண வேண்டாம். பைபிள் என்ன சொல்லுகிறது இல்ல, இன்றைக்கு நம்ம படிச்ச வசனமே உபாகமம் 30:5 பிதாக்களை பார்க்கிலும் உன்னை பெருக பண்ணுவார் என்று சொல்லி பார்க்கிறோம். முற்பிதாக்களுடைய ஆசீர்வாதம் இஸ்ரவேலர்களுக்கு மாத்திரம்தானா அப்படின்னு பார்த்தோம்னா கலாத்தியர் 3:13-14 பார்க்கிறோம். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். அதாவது எல்லா சாபங்களுக்கும் வேதாகமத்துல நீ இப்படி இப்படி இருந்தனா இப்படி இப்படி ஆகும்னு நியாயப்பிரமாணம் சொன்ன எல்லா சாபத்துக்கும் நம்மளை நீங்களாக்கிட்டாரு. எதனால? இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு போனனால. சரியா? அதுல இருந்து ரெண்டு ஆசீர்வாதங்கள் நமக்கு தர, ரெட்டிப்பான ஆசீர்வாதங்களை தருகிறார். 14ஆம் வசனம் கலாத்தியர் 3:14 ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாகவும். ஆபிரகாமுக்கு கொடுத்த எல்லா ஆசீர்வாதமும் இதுதான் அதுதான் இல்ல, ஆசீர்வாதங்கள் புறஜாதிகளுக்கு கிறிஸ்து இயேசுவினால் வரும்படிக்கு, அது ஒரு ஆசீர்வாதம். ரெண்டாவது, ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினால் பெரும்படிக்கும் இப்படி ஆயிற்று என்று சொல்லி நம்ம பார்க்கணும். பரிசுத்த ஆவி பழைய ஏற்பாட்டுல அந்த வாக்கு தத்தம் இல்ல. இயேசு கிறிஸ்து எடுத்துக்கொள்ளப்படுகிறதுக்கு முன்பாக அவர் திரும்ப திரும்ப எம்பசைஸ் பண்ணது பரிசுத்த ஆவியை குறித்ததான வாக்கு தத்தம். சோ ஆண்டவர் நமக்கு புதிய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் இல்ல ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள் என்று சொல்லுகிற நமக்கு ஆண்டவர் இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை இந்த பூமியிலே இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தின் மூலமாய் நமக்கு கொடுத்திருக்கிறார். சோ முற்பிதாக்களின் ஆசீர்வாதம் இல்லைன்னு சொல்றத நம்பாதீங்க. புதிய ஏற்பாடுல இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணம் நமக்கு அதை கொடுக்கிறது என்பதை வேதாகமம் நமக்கு நிச்சயப்படுத்துகிறது. அதே கலாத்தியர் 3:9 பார்க்கிறோம், விசுவாச மார்க்கத்தார் விசுவாசம் உள்ள ஆபிரகாமுடனே ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். சோ விசுவாச மார்க்கத்தார் ஆபிரகாமோட, யாரெல்லாம் விசுவாசிக்கிறோமோ ஆபிரகாம் கிட்ட இருந்துதான் அது நமக்கு வந்தது, அவருடைய ஆசீர்வாதங்கள் நமக்கும் உண்டு என்று சொல்லி பார்க்கிறோம். சோ முற்பிதாக்களின் ஆசீர்வாதம்னா என்ன, அந்த அறிவு நமக்கு இருந்துச்சுன்னா தேவையில்லாத குழப்பங்கள் வராது. முற்பிதாக்களின் ஆசீர்வாதம்னா வெறுமனே ஏதோ பூமிக்குரிய ஆசீர்வாதம் மாத்திரம் தானா, இல்ல வேற ஏதாவது இருக்கா அப்படின்னு கொஞ்சம் ஃபாஸ்டா பார்க்கலாம். முதல் காரியம் அவங்களுடைய சிந்தை. முற்பிதாக்களின் சிந்தையை நாம் சுதந்திரிக்க வேண்டும். பிலிப்பியர் 2:5 சொல்லியிருக்கல, இயேசு கிறிஸ்து இயேசுவிலிருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுதுன்னு. அது மாதிரி ஆபிரகாமுடைய விசுவாச சிந்தை, யோசேப்புடைய பரிசுத்த சிந்தை, யோபுடைய பொறுமையின் சிந்தை, இதெல்லாம் நமக்கு அப்படி நம்ம முற்பிதாக்களின் சிந்தை நமக்கு வரணும். இது வேதாகமத்துல எழுதப்பட்டிருக்குது. நாம் அதை என்ன செய்யணும், சுதந்திரிக்கணும்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். நம்ம கிட்டையும் அந்த சிந்தை நல்ல சிந்தை இருந்துச்சுன்னா நம்மளும் என்ன செய்யணும், நம்ம பிள்ளைகளுக்கு நம்முடைய அடுத்த ஜென்ரேஷனுக்கு அதை நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னு பார்க்கிறோம். ஆதியாகமம் 18:19 ஆண்டவர் வந்து ஆபிரகாமுக்கு பிள்ளையே கொடுக்காதுக்கு முன்னாடியே ஆபிரகாமை பற்றி அவர் சாட்சி சொல்லுகிறார். அவன் தன் பிள்ளைகளுக்கும் தனக்கு பின்வரும் தன் சந்ததிகளுக்கும் என்ன செய்வாராம், நீதியையும் நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழியை காத்து நடவுங்கள் என்று கட்டளையிடுவான் என்று அறிந்திருக்கிறேன். சோ இது நம்ம முற்பிதாக்களின் சிந்தை, அவங்களுடைய நம்பிக்கை, அவங்களுடைய பிலீஃப்ஸ் எல்லாம் நம்ம என்னன்னு தெரிஞ்சு அதை நம்ம சுதந்திரிக்கணும். ஏலி அதை தான் செய்யல. ஏலி வந்து தன்னுடைய ஊழியத்தை பிள்ளைகளுக்கு கொடுத்தாரே ஒழிய தன்னுடைய அந்த சிந்தை, அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசம் அதான் அவர் அவங்களுக்கு கொடுக்காம போயிட்டாரு. அங்கதான் ப்ராப்ளமே வருகிறது. சோ முதலாவது முற்பிதாக்களின் சிந்தை நமக்கு வேண்டும். ரெண்டாவது முற்பிதாக்களுடைய நல் ஒழுக்கங்கள், அவங்களுடைய டிசிப்ளின்ஸ் நமக்கு வேணும். இல்ல தானியேல் 1:4-5 பார்க்கிறோம், இஸ்ரவேலர்களை பாபிலோனியர் அங்க அடிமைகளா கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போனோடனே முதல்ல அவங்களுக்கு பண்றது என்ன? பாஷை, அவங்களுடைய லாங்குவேஜை மாத்துறாங்க, சொல்லி கொடுக்குறாங்க. கல்தேயருடைய பாஷையை சொல்லி கொடுக்குறாங்க. ரெண்டாவது கல்தேயருடைய உணவு பழக்க வழக்கங்களை அவங்க உங்களுக்கு சொல்லி தராங்க. அருமையானவர்களே, இன்றைக்கு நம்முடைய முற்பிதாக்கள் வேதாகமத்திலிருந்து அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், அவங்களுடைய டிசிப்ளின்ஸ் எல்லாம் நம்ம அவங்க எப்படி ஜெபம் பண்ணாங்க, எப்படி மெடிடேட் பண்ணாங்க, எப்படி பிள்ளைங்களை வளர்த்தாங்க, என்ன பண்ணாங்க, ஆண்டவரை எப்படி துதிச்சாங்க, ஆண்டவரோட எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க, ஒரு ஒருத்தர்கிட்ட இருந்தும் ஒவ்வொன்று நம்ம என்ன செய்யணும், கற்றுக்கொண்டு அதை நம்முடைய வாழ்க்கையில நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் அதை கொடுக்க வேண்டும். பேதுரு பாருங்களேன், ஜீசஸ வந்து தெரியவே தெரியாதுன்னு 2 தடவை மறுதளிச்சிட்டாரு. மூணாவது தடவை ஆனா சொல்றாங்க, அவரை பாக்குற ஜனங்க சொல்றாங்க, ஏய் மெய்யா உண்மையா நீ அவரோட இருந்தவர் தான், உன்னுடைய பேச்சு அவரை வெளிப்படுத்துகிறது. சோ இதுதான் முற்பிதாக்களுடைய அந்த நல் ஒழுக்கம், பேச்சு பழக்கம். ஏன்னா நம்முடைய பிள்ளைங்க எல்லாம் வெளியே தான் இருக்காங்க, மேக்சிமம் ஸ்கூல்லையும் ஃப்ரெண்ட்ஸ்லயும் இந்த மாதிரி தான் இருக்காங்க. சோ அவங்களுக்கு நாம அந்த பிப்ளிக்கல் பிரின்சிபல்ஸ், அந்த டிசிப்ளின்ஸ் நம்ம சொல்லி கொடுக்க வேண்டியது இருக்கிறது. நமக்கு முதல்ல இருந்தாதான் அதை நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். அடுத்தது முற்பிதாக்களுடைய தாலந்து திறமைகள். மூன்றாவதாக தாவீது அவ்வளோ நல்ல ஒரு பாடகர், ஒரு மியூசிஷியன். எங்க விட்டாலும் வனாந்தரத்துல விட்டாலும் பாடினாரு, அரண்மனையில இருந்தாலும் பாடினாரு, ஓடி ஒளிஞ்சு அதுல்லாம் குகையில இருந்தாலும் அவரு பாடிட்டு தான் இருந்தாரு. கீத வாத்தியங்களை செய்தார் என்று சொல்லி புதுசா அவர் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸே செஞ்சாருன்னு 1 நாளாகமம் 23:5 எல்லாம் பாக்குறோம். அந்த தாவீது என்ன செய்யற, சாமுவேல் பாருங்களேன், அவர் வந்து தன்னுடைய பிள்ளைங்களுக்கு தன்னுடைய, இவர் நியாயாதிபதியா இருந்தார், தீர்க்கதரிசியா இருந்தாரு, விசாரிக்கிறவரா இருந்தாரு, அபிஷேகம் பண்ணுகிறவரா இருந்தாரு. ஆனா தன்னுடைய பிள்ளைங்களை அதுல எதுலயுமே பிராக்டிஸ் பண்ணல. அவர் வந்து அவங்களுக்கு ஃபேமிலி டைம் என்ன செய்யல, கொடுக்கல. அவர் ஊழியம்னா அப்படியே இருந்துட்டாரு. அவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அவரு அதை டிரான்ஸ்பர் பண்ணாம விட்டுட்டார். இன்றைக்கு நாம அதை செக் பண்ணி நம்முடைய முற்பிதாக்களுடைய அந்த தாளந்து திறமைகள் என்ன, அதெல்லாம் நம்ம என்ன செய்யணும், செக் பண்ணி அதை நம்ம அக்வயர் பண்ணணும் அருமையானவர்களே. ஆனா தாவீது பாருங்களேன், இவரு அந்த சாமுவேலுடைய பேரனை ஐடென்டிஃபை பண்றாரு. ஏமான்னு சொல்லி அந்த சாமுவேலோட பேரன் அவரை வந்து பாடகராகவும் பஞ்சலோக கைத்தாளம் அதை தொனிக்க செய்கிறவரா அந்த திறமை இருந்துச்சு. சோ அவரை இவர் யூஸ் பண்ணுகிறார். 1 நாளாகமம் 15:19 6:33 இதை குறிச்சு நம்ம பார்க்கிறோம். அந்த ஏமான் என்ன செய்யறாரு, அவருக்கு பிள்ளைங்க பாருங்களேன், 21 நாளாகமம் 25ஆம் அதிகாரம் 5ஆம் 6ஆம் வசனங்களிலே அவருக்கு 14 குமாரரும் 3 குமாரத்திகளும், மொத்தம் 17 பேர். அவருக்கு 17 பிள்ளைங்க. அவ்வளோ அழகா சொல்லியிருக்கு. அவ்வளோ பேரையும் அவர்கள் அனைவரும் கர்த்தருடைய ஆலயத்துல அவங்க மியூசிஷியன்ஸாவும் சிங்கர்ஸாவும் அவரு ட்ரெயின் பண்ணி கர்த்தருடைய ஊழியத்துல அவரு வைத்தார். ஸோ முற்பிதாக்களுடைய தாலந்து திறமைகள் நமக்கு தெரிஞ்சதை தயவு செய்து நம்முடைய நாலேஜை நம்ம பிள்ளைங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். நம்மளும் முற்பிதாக்களுடைய இதை நம்ம எடுத்துக்கணும். வெறுமன காசு சேர்த்து வைக்கிறது தான் பிள்ளைங்களுக்கு நம்ம விட்டு போறது இல்லை. அதை நம்ம கடைசி பாயிண்டா பார்க்கலாம். வெறுமனே அதை மாத்திரம் செய்தா என்ன ஆகும்னு பார்க்கலாம். நான்காவது என்ன கொடுத்தாங்கன்னா அனுபவங்கள், தங்களுடைய அனுபவங்கள். தாவீதுல ரொம்ப எக்ஸலண்டான ஒரு எக்ஸாம்பிள். 1 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரத்துல தாவீது சாலமோனுக்கு சொல்லிட்டு போறார், என்னன்னா இப்படி இப்படி நீ இவங்க அவங்ககிட்ட கேர்ஃபுல்லா இரு, இவங்க அவங்கள இப்படி வச்சுக்கோ, இவங்களை விட்டு பிரிஞ்சிடாத, அவங்க நம்மளுக்கு இப்படி ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு போறார். நம்ம நம்முடைய எக்ஸ்பீரியன்சஸ பிள்ளைங்களுக்கு நம்ம ஷேர் பண்றோமா? நம்ம முற்பிதாக்கள் இடத்துல நாம படிக்கணும். எனக்கு ஒரு பாஸ் இருந்தாரு, டாக்டர் பிரின்ஸ்ன்னு. அவர் வந்து சொல்லுவாரு, நான் அட்மினிஸ்ட்ரேஷன் படிச்சதே பைபிள்ல இருந்து தான், சாமுவேல், கிங்ஸ், கிரானிக்கல்ஸ், இது நான் திருப்பி திருப்பி படிச்சேன், அட்மினிஸ்ட்ரேஷன் அவ்வளோ அழகா அதுல இருக்கும்னு சொல்லி சொல்லுவார். ஸோ முற்பிதாக்களுடைய அந்த அனுபவங்களிலிருந்து நாம என்ன செய்யணும், உலகத்தை ஃபேஸ் பண்ணுகிறதுக்கு அனுபவங்களை படிக்கணும், நம்ம பிள்ளைங்களுக்கு அதை சொல்லி கொடுக்கணும். அடுத்தது அவங்களுடைய ஐக்கியம், அவங்களுடைய கனெக்ஷன்ஸ் யாரோட இருந்தது அப்படின்றத நம்ம சுதந்திரிக்கணும். நாமளும் மற்ற ஜென்ரேஷனுக்கு நம்ம ஷேர் பண்ணுவோம். 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல பார்க்கிறோம், நீங்களும் எங்களோட ஐக்கியம் உள்ளவர்களாகும்படி நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறத உங்களுக்கும் தெரியும். யோவான் பாருங்களேன், அவர் அன்பின் அப்போஸ்தலன்ல அவர் சொல்றாரு, நாங்க பார்த்தது நாங்க கேட்டதெல்லாம் உங்ககிட்ட சொல்றோம், ஏன்னா நீங்க எங்களோட என்ன செய்யுங்க, ஐக்கியமா இருங்க. எங்கள் ஐக்கியம் பிதாவாகிய தேவனோடும் குமாரனோடும் இருக்கு. சோ நாங்க அவர் நடந்த வழியில தான் நடக்கிறோம், நீங்களும் எங்களோட ஐக்கியமா இருங்க. ஆனா நீங்க அவரோட தான் ஃபெலோஷிப்ல இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நீங்க இருளிலே நடந்தீங்கன்னா பொய் சொல்றீங்கன்னு சொல்லி ஆறாவது. சோ நம்மளோட ரிலேஷன்ஷிப் வந்து கேர்ஃபுல்லாவும் இருக்கணும், ஆனா அதே நேரம் அது தேவைன்றதும் நமக்கு தெரியணும். அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்து பாருங்களேன், சிலுவையில அப்படியே விட்டுட்டு போயிடல, அவங்க அம்மாவை பிடிச்சு ஒரு சீஷனுடைய கரத்துல கொடுத்துட்டு இதோ தாய் அதோ மகன்னு அங்க ரிலேஷன்ஷிப் கொடுத்துட்டு போறாரு. இன்றைக்கு நம்முடைய பிள்ளைங்களுக்கு படிப்பை கொடுக்குறோம், சொத்தை சேர்த்து வைக்கிறோம், எல்லாத்தையும் அது மாதிரி பிசிக்கலா நிறைய நம்ம ஆசீர்வாதங்களை வைக்கிறோம். ஆனா இந்த மாதிரி அன்பின் ஐக்கியங்களை நம்ம ஏற்படுத்தி வைக்கிறோமா? அது ஏன்னா இயேசு கிறிஸ்துவே ஞானத்திலும் வளர்த்தியிலும் தேவ கிருபையிலும் மனுஷர் தயவிலும் நாளுக்கு நாள் அவரு விருத்தி அடைந்தார். சோ நமக்கும் மனுஷர் தயவு வேணும். அந்த கனெக்ஷன்ஸ் ஆனா கரெக்டா இருக்கணும். நம்முடைய எக்ஸ்பீரியன்ஸின் படி யார் யார் கூட என்ன இருக்கணும்ன்றத நம்முடைய பிள்ளைங்களுக்கு நம்ம சொல்லிட்டு போகணும். அடுத்தது ஆறாவதாக என்ன நம்ம முற்பிதாக்களின் சுதந்திரம், நற்பெயர்.
பிதாக்களுடைய நற்பெயரை நாம் என்ன செய்யணும்? சுதந்திரிக்கணும். எலிசா பாருங்களேன், எலியாவின் தேவன் எங்கே என்று சொல்லி என்ன செய்யறாரு? அங்க யோர்தானா அடிக்கிறாரு, அது ரெண்டா கலந்துச்சு. ஸோ நம்ம முற்பிதாவின் அந்த இதை யூஸ் பண்றாரு. அதே நேரம் எலியா பாருங்க, 1 ராஜாக்கள் 18 பாக்குறோம். அவரு அங்க அந்த கர்மேல் பர்வதத்துல ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோப் என்பவர்களின் தேவனே அப்படின்னு சொல்லி அங்க கூப்பிடுறாரு. மோசே அது மாதிரி கூப்பிட்டாரு. இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நான் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோப் என்பவர்களின் தேவன். முற்பிதாக்களின் பெயர் அவர் என்ன செய்யறாரு? யூஸ் பண்றாரு. பேதுரு யூஸ் பண்றாரு. ஆனா இதை வந்து நம்ம என்ன செய்யலாம்? கண்டிப்பா நம்மளும் நம்ம பிள்ளைங்களுக்கு நாம நற்பெயர் நற்கீர்த்தி வச்சுட்டு போகணும். அருமையானவர்களே, பரிமள தைலத்தை பார்க்கிலும் நற்கீர்த்தி ரொம்ப சிறந்தது. சோ நம்ம அந்த நல்ல பெயரை நாம வைக்கணும். முற்பிதாக்களின் நற்பெயர் அவங்க பெறுகிறதற்கு என்னெல்லாம் பண்ணாங்கன்றதை நம்ம படிக்கணும். ஏழாவதாக பூமிக்குரிய ஆசீர்வாதங்களையும் கண்டிப்பாக நாம பிள்ளைங்களுக்கு சுதந்திரிச்சு வச்சுட்டு போகணும். அருமையானவர்களே, ஆபிரகாம் பெரிய சீமானா இருந்தாரு. ஆனா அவர் எப்படி இருந்தாரு? எபிரேயர் 11ஆம் அதிகாரத்துல பார்க்கிறோம். எல்லாம் இருந்துச்சு, ஆனா அவரு இந்த பூமியிலே தங்களை அந்நியரும் பரதேசியும் சொல்லி அறிக்கையிட்டுட்டு போயிட்டே இருந்தாங்க. சோ நம்ம பிள்ளைங்களை நடுத்தெருவுல நிறுத்திட்டு போகிறவர்களா இல்லாமல் பிள்ளைகளுக்கு தேவையானதை நம்ம என்ன செய்யணும்? வச்சுட்டு போகணும். பைபிள் சொல்லுகிறது, ப்ராவர்ப்ஸ் நீதிமொழிகள் 13:21 நல்லவன் தன் பிள்ளைகளுக்கு மாத்திரமல்ல பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு சுதந்திரம் வைத்து போகிறான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆனா என்ன ஒரே ஒரு விஷயம்னா, ஏன்னா ஜீசஸ் கிரைஸ்டே பூமியில வந்தது, சிலுவைக்கு போனதுல அதுலயும் ஒரு ஆசீர்வாதம் நமக்கு வச்சிருக்கிறார். 2 கொரிந்தியர் 8:9 அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்கள் ஆகும்படி உங்கள் நிமித்தம் தரித்திரரானார். So to make us rich he became poorன்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ அது பிசிக்கலாவும் லிட்ரலாவும் எல்லா விதங்களிலும் அவர் நம்மை ஆசீர்வதிக்க, நம்மை ஐஸ்வர்யவான்கள் ஆக்க அவர் இந்த பூமிக்கு வந்தார் என்பதில் எந்த டவுட்டும் இல்லை. ஸோ நம்ம ஞானமாய் அந்த காரியங்களை நம்ம செய்யணும். நம்முடைய ஹார்ட், ஏன்னா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ரொம்ப அழகா சொல்றாருல மத்தேயு 6ல, நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க, நீங்க தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடிட்டே இருங்க, அதெல்லாம் என்ன செய்யும், நான் உங்களுக்கு தருவேன், அதெல்லாம் உங்களுக்கு வச்சுட்டு போவேன்னு சொல்லி அங்க ஜீசஸ் சொல்லுகிறார். அருமையானவர்களே, சோ முற்பிதாக்களின் சுதந்திரம் என்னெல்லாம் சொல்லி நம்ம 7 காரியங்கள் பார்த்தோம். அவருடைய சிந்தை, அவருடைய நல்லொழுக்கம், அவருடைய தாலந்து திறமைகள், அவருடைய அனுபவங்கள், அவருடைய ஐக்கியங்கள், அவருடைய நற்பெயர், பூமிக்குரிய ஆசீர்வாதங்கள், இது எல்லாவற்றையுமே நம்ம முற்பிதாக்களிலிருந்து நாமும் சுதந்திரிக்கணும். நாம நம்முடைய சந்ததிகளுக்கு வைத்து போகணும். வெறுமனே ஆசீர்வாதம்னா வெறும் இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்கன்னா அங்க அது தப்பாதான் முடிய போகுது. ஏன்னா லூக்கா 15ஆம் அதிகாரத்துல அந்த இளைய குமாரன், ரெண்டு கெட்ட குமாரன் கதை சொல்றோம்ல, அதுல அவனுடைய தப்பே அதுதான். தன்னுடைய ஆசையை பிரிச்சுட்டு போனா வெறும் பூமிக்குரிய சொத்தை தான் வாங்கிட்டு போனான். அப்பாவோட வேல்யூஸ் வாங்கல. அப்பா எவ்வளவு அன்பானவர், எவ்வளவு ஒழுக்கமானவர், எவ்வளவு ஹார்ட் ஒர்க்கிங் அப்பா, இதுல எதையும் அவன் வாங்கிட்டே போல இல்ல, வெறும் சொத்தை வாங்கிட்டு போனா எல்லாம் காலி ஆயிருச்சு. பைபிள் கிளியரா சொல்லுது, எல்லாவற்றையும் செலவழித்தான். என்னாச்சு, செலவழித்த பின் குறைவுபட தொடங்கினான். அப்புறம் ஒண்ணுமே இல்லாம நின்னான். ஆனா அதே இது யாக்கோப பாருங்களேன், அவர் பாக்குறோம் ஒண்ணுமே இல்லாம அவர் போறாரு, அப்பாவையும் அம்மாவையும் விட்டுட்டு கோலும் கையுமா வெறும் ஒரு குச்சியை மட்டும் எடுத்துட்டு அவரை போறாரு. ஆனா அப்பாவோட ஆசீர்வாதம், அம்மாவோடைய ஆசீர்வாதம், அவங்களுடைய ஆலோசனை, வழியில ஆண்டவருடைய தரிசனம், கடின அங்க போன இடத்துல கடின உழைப்பு, இந்த ஒழுக்கம், இது எல்லாம் இருந்துச்சு. அவர் திருப்பி வரும்போது இரண்டு பெரிய பரிவாரங்களோடு கூட வந்தார். அருமையானவர்களே, சோ இந்த நாட்களிலே இந்த புதிய வருஷத்துல நம்ம ஒரு பெரிய ஒரு டிட்டர்மினேஷன் எடுப்போம். அருமையானவர்களே, நாங்க தேவனிடத்திலிருந்து எங்களுடைய முற்பிதாக்களின் ஆசீர்வாதங்களை சுதந்திரிப்போம். முற்பிதா தேவனிடத்திலிருந்து நன்மை பெறுவோம். தேவன் எங்களை எல்லா காரியங்களிலும் பெருக பண்ணுவார். எங்களுடைய முற்பிதாக்களின் அத்தனை ஆசீர்வாதங்கள் எங்கள் மேல் இருக்கும்னு சொல்லி நம்ம ஒரு தீர்மானம் எடுப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.